Annaparavai media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண் கார்த்திக். இந்த வீடியோ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, ஒரு கார் சண்டை, ஒரு கார் பார்க்கிங்கோட சண்டைய இந்த மீடியா எந்த மாதிரி ஸ்கேம் பண்ணி நமக்கு முன்னாடி காட்ட போறதுங்கிறதா இந்த வீடியோவை பார்க்க போறோம். சோ சப்ஸ்கிரைப் பண்ணாம மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
மக்கள் அரசியல் என்ற அந்த சவுக்க கையில் எடுக்கலாமா?
இந்த நியூஸ்ல கார் பார்க்கிங் தகராறில் மருத்துவமனை ஊழியரை தாக்கிய பிரபல கட்சியின் ஒன்றிய செயலாளர், ஓகேங்களா, அவங்களோட தம்பியும் தம்பியும் அவங்க மனைவியும் சேர்ந்து அவங்கள இந்த பெண் நர்ஸை வந்து தாக்குனாங்க. இதான் செய்தி. இதை ஏன் பிரபலம்னு போடணும்? அந்த பிரபலம்னு போட்டதுக்கு கீழே ஒரு கமெண்ட் இருக்கு, அதையும் நான் வாட்சி காட்டிடுறேன். கீழே என்ன சொல்றாங்கன்னா, அதுக்கு காரணம் டிவிகே ரசிகர் கூட்டம் தான் அப்படின்னு சொல்லி அவங்க போட்டிருக்காங்க. முழுசா இந்த நியூஸை வந்து மக்கள்கிட்ட போய் எடுத்து சேர்க்க பாருங்க. மீடியாங்கிறது அதுக்குதான் இருக்கீங்க. மறைச்சு நீங்க காட்டுறதுனால அது இன்னொருத்தர் மேல பிளேம் ஆகுது. ஏன் எந்த கட்சின்னு அங்க போய் சிசிடிவி கேமராவோட ஃபுட்டேஜ் வாங்கின உங்களுக்கு அந்த வீடியோவை டைப் பண்ணி இவ்வளவு தூரம் போட தெரிஞ்ச உங்களுக்கு அது எந்த கட்சிங்கிறத உங்களால மென்ஷன் பண்ண முடியாதா அப்படிங்கிறத என்னோட கேள்வி. இதே நியூஸ் பாலிமர்ல எப்படி வந்திருக்கு நீங்க பாருங்க.
விழுப்புரத்தில் கார் பார்க்கிங் தகராறில் மருத்துவமனை பெண் ஊழியரை திமுக ஒன்றிய செயலாளரின் சகோதரர் கடுமையாக தாக்கும் சிசிடிவி ஊழியரை திமுக ஒன்றிய செயலாளரின் சகோதரர் கடுமையாக தாக்கும் ஊழியரை திமுக ஒன்றிய செயலாளரின் சகோதரர் கடுமை.
இது பாலிமர் நியூஸ் எப்படி வந்ததுன்னா, விழுப்புரத்தில் ஆஹ் திருவெண்ணைநல்லூரை சேர்ந்த கிழக்கு ஒன்றிய செயலாளர், திமுக கிழக்கு ஒன்றிய செயலாளர் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிருக்காங்க. நல்லா பாருங்க. திமுக கிழக்கு ஒன்றிய செயலாளர் மணிகண்டன் அவரது அண்ணன் ராஜா அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை போடுறதுக்கு உங்களுக்கு எவ்வளவு நேரம் வரப்போகுது? அது என்ன ஒரு பிரபலம்? ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா இவங்க மேக்சிமம் ஃபாலோ பண்ற விஷயம் அது. எதுவுமே இல்லாதவனா அவன் மூஞ்சி முதற்கொண்டு போட்டு பேரு அவன் ஊர்ல போட்டு எல்லாத்தையும் வறுத்தெடுக்கிற மாதிரி அந்த நியூஸை போடுறது. இதுவே ஒரு கொஞ்சம் ஹையஸ்ட் பொசிஷன், ஒரு பெரிய குடும்பமா இருக்கு, ஒரு பெரிய ஆளா இருக்காங்க, ஆஹ் சமுதாயத்தை பெரிய இடத்துல இருக்காங்க அப்படின்னா மறைச்சுக்கிட்டு பிரபல கட்சி, பிரபல ஹோட்டல், ஹோட்டல்ல ஒரு தப்பு நடந்துச்சு அப்படின்னா ஒரு பிரபல ஹோட்டலில் இந்த மாதிரி நடந்து விட்டது. ஒரு கட்சியில ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா பிரபல கட்சியில் இந்த மாதிரி நடந்து விட்டது. அதே மாதிரி ஒரு க பள்ளியில ஏதாவது பிரச்சனை நடக்குது அப்படின்னா பிரபல ஒரு பள்ளியில், பிரபல ஒரு தனியார் பள்ளியில், பிரபல ஒரு க தனியார் கல்லூரியில், பிரபல ஒரு தனியார் ஹோட்டலில், அது என்ன பிரபலம்? தனியார் பிரபலம் ஒரு தனியார் பேருந்தில், அது என்ன பிரபலம்? அதே மாதிரி ஒரு கிரிட்டிக்கல் கேஸ் பத்தி ஏதாவது ஒரு நியூஸ் வந்துருச்சு அப்படின்னா அதை மூடி மறைக்க முதல்ல என்ன சொல்லுவாங்கன்னா பிரபல தனியார் மருத்துவமனையில். இது என்ன பிரபலம்? அவங்களுக்கு ஒரு நேம் இருக்கு. இதுவே இப்ப ரீசெண்டா சொல்லணும்னா ஒரு ஸ்கேம் ஒண்ணு வந்து மருத்துவமனை நடக்குது. ஆனா அங்க பாத்தீங்கன்னா ஒரு பிரபல மருத்துவமனையில் அப்படின்னு போடுறாங்க. ஏன் அந்த மருத்துவமனையோட பேர் போட்டா என்ன? Is a political influence or பணம் படைத்தவர்களா இருந்தா நீங்க ஒரு நியூஸ் போடுறீங்க. நார்மலா ஆனா இதுவே அந்த தர்பூசணி கடைக்காரர்கிட்ட போனா இந்த மே மாசத்தெல்லாம் தர்பூசணி கடைக்காரரை எவ்வளவு டார்ச்சர் பண்ணியிருப்பாங்க, போயிட்டு சுரண்டி போடுறது, இதுவே அந்த ரெட் கலரா ஊசி போடுறாங்க அது இதுன்னு சொல்லி ஒரு வன்மத்தை கக்கி. ஆனா அதுவே ஒரு ஹோட்டல்ல இப்படி நடக்குது அப்படின்னா பிரபல ஹோட்டலையும் நீங்க மென்ஷன் பண்றீங்களே தவிர அந்த ஹோட்டல் நேமும் அந்த ஹாஸ்பிட்டல் நேமும் அந்த கல்லூரி நேமும் அந்த பள்ளிக்கூடத்தோட நேமும் நீங்க மென்ஷன் பண்ண தவறுறீங்க. ஏன் அதை பண்றீங்க? ஒரு மீடியா ஏதோ ஒண்ணு ரெண்டு மீடியா தான் இதை வெளிக்கொடுறாங்க. இப்ப பார்லிமெண்ட் நியூஸ் போட்டிருக்காங்க, மத்த எல்லா சேனலையும் போய் நான் நோட் பண்ணிக்கிட்டே உட்கார முடியாது. ஒவ்வொரு நியூஸும் நீங்க வந்து ஒவ்வொரு மீடியாவும் அதுக்கு தான் இருக்கீங்க. நீங்க இந்த மாதிரி ஒரு ஃபேக் நியூஸையோ இல்ல ஒரு நியூஸை மறைச்சு போடுறதுனாலயோ உங்களோட பார்வையாளர்கள் அதுல குறையதான் செய்வாங்க. சோ திருப்பி இந்த பிரச்சனைக்கு வருவோம். இதுவே இப்ப திமுக அந்த பெண்ணை அவ்வளவு தூரம் அடிக்கிறாங்களே, என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க? அந்த அம்மா சொல்றாங்க, தன் பேரு எல்லாமே சொல்லி இன்டர்வியூ கொடுத்து போலீஸ் ஸ்டேஷன் அங்க சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல வாங்கிட்டு போயிட்டாங்க. நான் போய் கம்ப்ளைண்ட் தரேன். கம்ப்ளைண்ட் தந்தா அவங்க வந்து அப்படி எனக்கு வந்து விசாரணை நடத்த மாட்டாங்க, எனக்கு நீதி வாங்கி தர மாட்டாங்கன்னு சொல்லிட்டு எஸ்பி ஆபீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ண போயிருக்காங்க. இதை பத்தி எந்த நியூஸும் மேக்சிமம் கவர் பண்ணாது. ஒரு நியூஸ் கவர் பண்ணி போட்டிருக்கு. இதுவே ஒரு டிவிகே சேர்ந்த இல்ல ஒரு நாத்தாக்காவை சேர்ந்த யாரோ ஒரு உறுப்பினரோ உறுப்பினரா இருந்தா கூட அவங்க நேரத்துக்கு இந்த மீடியா பிரைம் லைட்ல வச்சு ஒரு ஹெட்லைனா உருவாக்கி நேரம் ரொம்ப கேவலப்படுத்திருப்பீங்க கட்சியை. ஆனா ஒரு ஆளுங்கட்சியா ஒரு டிஎம்கேனா உங்களுக்கு வந்து அதை எடுத்து அந்த நியூஸ் தான் ஒரிஜினல் நியூஸ போடுறதுக்கு உங்களுக்கு மறைச்சுதான் போடணும்னு தோணுது. நான் எல்லா நியூஸ் சேனலையும் சொல்றேன், இந்த குறிப்பிட்ட நியூஸ் சேனல்கள் குறிப்பிட்ட பேர் மட்டும்தான் இதை பண்றாங்க. இதை பண்றதை தயவு செஞ்சு நிறுத்துங்க. இது இப்படியே தொடர்ந்தா என்ன ஆகும்னா உங்களுக்கு தான் அது ஆபத்து. உங்களை உள்ள விட்டுட்டு இப்ப மேக்சிமம் நியூஸ் சேனல் எல்லாத்தையும் பார்க்கறத விட்டுட்டு எல்லாம் யூடியூப் சைடு வந்துட்டாங்க. ஏன்னா உங்க மேல இருக்கிற நம்பிக்கை தன்மை எல்லாத்தையும் நீங்க நீங்களே உங்களுக்கு தான் கெடுத்துக்கிட்டு உடைச்சிட்டு வரீங்க. சோ இந்த பதிவுல வந்து இதைத்தான் பதிவு பண்ணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ கிரியேட் பண்ணேன். சோ இவ்வளவு நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிகள். இந்த நியூஸோட முழு விவரத்தையும் நான் வேணா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன். அந்த அந்த நியூஸை பத்தி பாலிமர் நியூஸோட அந்த லிங்கை நான் தரேன். தெரிஞ்சுக்கிறவங்க முழுசா அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. மிக நன்றிகள்.